Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
உலக மகளிர் தினத்தையொட்டி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மகளிர் விடுதலை இயக்கம் சார்பில் சென்னை அடுத்த அம்பத்தூரில் சனாதன எதிர்ப்பு மாநாடு நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் tholthirumavalavan கலந்து கொண்டார். அப்போது பேசிய அவர், சனாதனத்தை எதிர்த்து மாநாடு நடத்துகிற துணிச்சல் மிக்க ஒரே கட்சி விசிக என்று தெரிவித்தார். மேலும் பெண்கள் ஆணுக்கு சமம், அதனை பேணி காப்பதே அறம் என்றும் அவர் கூறினார்.
இப்படிப்பட்ட மாநாடுகள் நம்மில் பல ஆளுமைகளை உருவாக்குகிறது, பல ஆற்றல் வாய்ந்த பெண்மணிகளை வளர்த்தெடுக்கிறது என்று நான் எண்ணி பெருமைப்படுகிறேன். இன்னும் ஐந்து ஆண்டுகளில் விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தில் சண்டமாருத பேச்சாளர்கள் பெண்களில் உருவாகி விடுவார்கள். பெண்களின் ஆழ்ந்த கருத்துக்களை ஆவேசத்தோடு எடுத்து வைக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்த பெண்மணிகள் வளர்ந்து விடுவார்கள். அதற்கான தேடல் தொடங்கிவிட்டது என்பதை இந்த மாநாடு இன்றைக்கு சாட்சிப்படுத்திக் கொண்டிருக்கிறது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த tholthirumavalavan அயோத்தி பிரச்சினைக்கு தீர்வு காண உச்சநீதிமன்றத்தால் அமைக்கப்பட்டுள்ள குழுவை மாற்றி அமைக்க வேண்டும் என்று வலியுறுத்தினார்.
அயோத்தி விவகாரம் தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு இரு தரப்பினரையும் சமாதானப்படுத்துவதற்கு மூன்று பேர் கொண்ட குழுவை நியமித்திருப்பது ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. அதை வரவேற்க கடமைப்பட்டிருக்கிறோம். ஆனால் நாடாளுமன்ற பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் இந்த தீர்ப்பு அல்லது வழிகாட்டுதல் அரசியல் ஆதாயம் தேட முயற்சிப்பவர்கள் தலையீடு செய்து குழப்புவதற்கு முயற்சிக்கலாம் அல்லது பதற்றத்தை உருவாக்குவதற்கும் ஏதுவான சூழலை உருவாக்கலாம் என்கிற அச்சம் மேலிடுகிறது. இது அந்த குழுவிலே இடம்பெற்றிருப்பவர்கள் எந்த அடிப்படையில் தேர்வு செய்யப்பட்டார்கள், இதற்கு என்ன வரையறை என்பது தெரியவில்லை. மூன்று பேர் இடம்பெற்றிருக்கிற இந்த குழுவில் ஒருவர் நீதியரசர் கலிபுல்லா இஸ்லாமியராக இருக்கிறார்.
அவர் ஏற்கனவே அளித்த தீர்ப்பு ஒன்றில் கடுமையான விமர்சனம் எதிர்கொள்ள நேரிட்டது. மேலும் இரண்டு பேர், ஒருவர் வாழும் கலை வளர்ப்போம் என்கிற அமைப்பின் நிறுவனர் திருமிகு ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் அவர்கள், அவர் ஒரு குறிப்பிட்ட மதம் சார்ந்தவர் என்கிற முத்திரையை கொண்டவர். அதே போல ஸ்ரீராம் பஞ்சு அவரும் கடந்த காலங்களில் விமர்சனத்துக்குரியவராக கருதப்படுகிறார். ஒரு சார்பு நிலைப்பாட்டை மேற்கொண்டவர் என்கிற விமர்சனம் தற்போது எழுந்துள்ளது. எனவே இந்த குழுவில் மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்பதோடு மட்டுமில்லாமல் இருதரப்பை சார்ந்தவர்களும் சமமான அளவிலே இடம்பெற வேண்டும். இருதரப்பிலும் இருதரப்பு நலன்களை சிந்திக்கக்கூடியவர்களாக இடம்பெற வேண்டும். அப்போதுதான் இந்த அயோத்திய பிரச்சனைக்கு ஒரு சுமூகமான தீர்வு காண முடியும் என்று விடுதலை சிறுத்தைகள் கட்சி நம்புகிறது.